ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா பாபர் மசூதி இடிக்கப்பட்ட நாள்ல இருந்துட்டு இருக்கோம். இந்த நாள்ல நினைவுபடுத்த வேண்டிய ஒரு வரலாறை பத்தி பார்க்கலாம். பாபர் மசூதி இடித்ததை பத்தியும் இடித்ததுக்கு பின்னாடி நடந்ததை பத்தி உங்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடியே நடந்த ஒரு முக்கியமான வரலாறை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த பாபர் மசூதி இருக்கு பாருங்க, இடிக்கப்பட்டது வேணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுலயா இருக்கலாம். ஆனா அதற்கான அடிக்கல் நாட்டப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுலயே வந்து அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கு. அப்ப அபிராம் தாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் தான் முதல் முதல் என்ன பண்றாங்க, ஒரு ராமர் சிலையை கொண்டு போய் அங்க உள்ள வைக்கிறாங்க. வச்சுட்டு அந்த ராமர் சிலை அங்க வைக்கப்பட்டது கிடையாது, அங்க உதிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, கேஸ் போடுறாங்க. அதவே காரணமா வச்சு கடைசியா அதை என்ன பண்ணிட்டாங்க, கோயிலாவும் வந்து மாத்திட்டாங்க. அதை தான் வந்து பல வருஷமா வந்து கேஸ் தொடுத்துட்டு இருந்துச்சு. அதை பத்தி நம்ம இப்ப தெளிவா பார்க்கலாம். இந்த அபிராம் தாஸ் அப்படின்னு சொல்றவர் வந்து ஒரு நாடோடி மாதிரி வந்து இருந்திருக்காரு. இருந்துட்டு என்ன பண்ணிருக்காரு, ஒரு கட்டத்துல வந்து அயோத்தியில இருக்கக்கூடிய ஒரு கோயிலுக்கு என்ன பண்ணிருக்காருன்னா, அவர் ஒரு வேலை செய்யறதுக்கு வந்து ஜாயின் ஆகிறாரு. அதுக்கப்புறம் அங்கேயே வந்து இருந்து தன்னை சன்னியாசின்னு சொல்லிக்கிறாரு. இருந்தாலும் அவருக்கு குடும்பம் இருந்ததாகவும் அதையும் அவர் பராமரிச்சு வந்ததாகவும் தான் வந்து பல இடங்கள்ல இருந்து தகவல் வருது. அதுக்கு பிறகு அங்க இருந்த நிர்வாகத்தை சேர்ந்த ஒரு இறந்து போறாரு. அதுக்கப்புறம் வந்து அந்த கோயிலுடைய நிர்வாகம் இவங்களுடைய கையில வருது. அதுக்கு பிறகு அங்க இருக்கக்கூடிய இந்து சபைகளோட சேர்ந்து அங்க என்ன பண்றாங்க, இந்த பாபர் மசூதியை பிடிக்கிறதுக்காக ஒரு சிலையை கொண்டு போய் வைக்கிற பிளான் பண்றாங்க. பிளான் பண்ண மாதிரி வச்சுட்டு வராங்க. வச்சுட்டு வந்து அடுத்த நாள் என்ன பண்றாங்கன்னா, அந்த சிலை வந்து அங்கேயே உதிச்சிச்சுன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, வாதாடுறாங்க. பொதுவா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மசூதியை வந்து ஒரு கோயில்னோ அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேஸே போட முடியாது. ஆனா நம்மளுடைய இந்திய சட்டத்துல வந்து ஒரு ஓட்டை இருக்குன்னா அது என்ன ஓட்டைன்னு பாத்தீங்கன்னா, ஏதாவது ஒரு சிலை வந்து இருந்தா அந்த சிலையை வந்து ஒரு மனிதராக கன்சிடர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா வந்து இந்துக்கள் வந்து சிலையை வந்து கடவுளாக கும்பிட்றதுனால அதை வந்து ஒரு மனிதர் மாதிரி கன்சிடர் பண்ணி அதுவா வந்து கேஸ் போட்டு அது வந்து வாதாடுற மாதிரிங்கிற மாதிரி கொண்டு வருவாங்க, சிலைக்காக கொண்டு வருவாங்க. அந்த ஒரு விஷயத்தை தான் இந்த இடத்துல யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்ப என்ன பண்றாங்கன்னா, அவங்க வச்சுட்டு வந்த சிலை வந்து கேஸ் போட்டிருக்கு, ஆனா அது வந்து வாய் பேச முடியாம இருக்கிறதுனால அதுக்கு பதில் நாங்க வாதாடுறோம்னு சொல்லிட்டு வக்கீல் இறங்குறாங்க. இப்படிதான் அந்த ஒரு பிரச்சனையே ஆரம்பிக்கப்பட்டுச்சு. அப்ப கொண்டு போய் வச்சுட்டு அடுத்த நாள் தானா வந்துச்சுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த சிலைக்காக நாங்க வந்து என்ன பண்றோம், சிலையால ஒண்ணும் பண்ண முடியாது, அதனால நாங்க கேஸ் போடுறோம், அந்த சிலையால பேச முடியாதனால நாங்க வாதாடுறோம்னு சொல்லிட்டு பேசுறாங்க. இது வந்து கிறிஸ்டினுக்கோ முஸ்லீமுக்கோ செட் ஆகாது, ஹிந்துஸ்க்கு மட்டும் தான் செட் ஆகும். பேசி பேசி ஒரு கட்டத்துல என்ன பண்றாங்க, அந்த சிலை தனக்காக வாதாடுச்சுன்னு சொல்லியே வந்து வக்கீல்லாம் பேசி கடைசியா வந்து கோர்ட்ல கேஸும் வந்து தீர்ப்பு வந்துருச்சு. பாபர் மசூதி மொத்தமாவே வந்து போயிருச்சு. இடிக்கப்பட்டதும் தெரியும். இடிக்கப்பட்டதுக்கு பிறகு பல நாட்கள் கழிச்சு இப்பதான் சமீபத்துல ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி தீர்ப்பு வந்ததுன்னு தெரியும். அதுக்கு முக்கியமான கால காரணமா இருந்தது அந்த அபிராம் தாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நபர் தான். அதுக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா இந்து சபையெல்லாம் வந்து இருந்திருக்காங்க. இதுல வந்து அவங்க மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வக்கீல்களும் வந்து தீர்ப்பு சொல்லும் போது நிறைய பேர் மாறி இருக்காங்க. அதுக்கு பிறகு கடைசியா யார் வந்து தீர்ப்பு கொடுத்தாங்களோ அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா கட்சிகளோடு இணைந்து வந்து அரசியலுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அதாவது நீதிபதியா இருந்தவங்க அரசியல் ரீதியாகவும் வந்து ஈடுபட ஆரம்பிச்சாங்க. அது மூலமாகவே தெரிஞ்சு இது ஒரு அழுத்தத்தின் காரணமாக கூட அந்த தீர்ப்பு சொல்லியிருப்பாங்க, அதுல அவங்களுக்கு ஒரு லாபம் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து தெரிய வந்துச்சு. அதே சமயத்துல இதற்கு காரணமானவங்க யாரெல்லாவோ இருந்தாங்களோ, அப்ப யார் வந்து இதை இடிக்கலான்னு பிளான் போட்டாங்களோ, யார் இதை இடிச்சாங்களோ, யார் முதல் முதல்ல அதுல வந்து என்ன பண்ணாங்க அந்த கோடாரியை வச்சு குத்துனாங்களோ, அவங்க யாருமே வந்து பாத்தீங்கன்னா இதனால லாபம் அடைஞ்சாங்களான்னு கேட்டா கிடையாது. அப்ப எல்லாத்தையும் ஆரம்பிச்சாங்க, செஞ்சாங்க. நாள் பட வரும்போது அந்த முக்கியமான நபர்கள் யாரெல்லாம் இன்வால்வ் ஆனாங்களோ அவங்களாம் ஒரு பெரிய பதவியில இல்லவே கிடையாது. அவங்க பதவிக்கு ஆசைப்பட்டு ஒரு கட்சிக்காகத்தான் இத்தனை பண்ணாங்க. ஆனா கடைசியில பார்த்தா அவங்க வந்து பெரிய ஒரு ஆளா கடைசி வரை வரவே இல்லை. அவங்க ஆரம்பிச்சாலும் அதுக்கு பின்னாடி இருந்தவங்க தான் அதுல வந்து பலன் அடைஞ்சாங்களே தவிர சம்பந்தப்பட்ட நீதிபதியோ, இதுக்கு யார் தீர்ப்பு சொன்னாங்களோ அந்த நீதிபதியாகட்டும், இல்லை இந்த அபிராம் தாஸ் ஆகட்டும், இன்னும் வந்து நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நோய்வாய்ப்பட்டு சீரழிஞ்சாங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு பதவி இல்லாம போச்சு. கடைசியில அந்த கட்சியே ஒரு கட்டத்துல வந்து அவங்கள என்ன பண்ணாங்க, தூக்கி போட்டாங்க. யாரோ செஞ்ச வேலையை யாரோ தான் பலனடைகிறாங்களோ தவிர செஞ்சவங்க கூட வந்து பலனடைய முடியாத ஒரு தண்டனை தான் அவர்களுக்கெல்லாம் கொடுக்கப்பட்டுச்சு. அது நீதிபதி உட்பட. இன்னைக்கு நினைவு தினமாக இருக்கு. அதனால இந்த ஒரு தகவலை நம்ம பதிவிட்டோம். நம்ம அடுத்த ஒரு காணொலியில பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.